ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சாண்ட்ரோஸ் சிங் இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை click பண்ணி subscribe பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை click பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய கார் சாண்ட்ரோ சிங் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஓனருங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய கிடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் சென்டர் லாக் ஆப்ஷன் இருக்குங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன் கார்ல எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட இங்கேமெண்ட் அச்சப்பாங்க இல்லைங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல மெயின்டெயின் பண்ணி வச்சிருக்காங்க கார்ல பாத்தீங்கன்னா எல்பிஜி ஃபிட் பண்ணிருக்கிறதா சொல்லிருக்காங்க இன்டீரியர்லாம் ரொம்பவே தெளிவான கண்டிஷன்ல இருக்குங்க சீட்டிங் கெபாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே பக்கா வன கண்டிஷனில் காரை மெயின்டென் பண்ணி வச்சிருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் பதினெட்டுங்க ரெட் ஹில்ஸ் ஆர்டி ஆக்டிவலாக ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க காரோட எல்லா வியூமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்துல தான் ஒரு கார் கார்ட்டை இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்ட்டை தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரை கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்